இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் புஷ்பா the rise Sukumar இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிப்பில் வெளியாகி மாபெரும் ஹிட்டடித்த திரைப்படம் தான் அந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் அப்போவே சூப்பர் ஹிட் ஆகியுள்ளன. ஓ சொல்றியா மாமா, ஸ்ரீவல்லி ஆகிய பாடல்கள் வந்து மிகப்பெரிய ஹிட் அடித்தது எல்லாருக்கும் தெரியும். இந்த திரைப்படத்தினுடைய ரெண்டாவது பாகம் அடுத்து அதிக பொருட்செலவில் வந்து தயாராகி இந்த படத்துடைய ட்ரெய்லர் எல்லாமே வெளிவந்து மிகப்பெரிய ஒரு வைரலாச்சு. அது மட்டும் இல்லாமல் புஷ்பா டூ திரைப்படம் வெளியாகி கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் வசூல் ஹிட் அடிக்கும்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. புஷ்பா ஒன் திரைப்படத்தில் வந்து கடைசி ஒரு பத்து நிமிடங்கள் மட்டுமே பகத் பாசில் அவர்கள் வந்து வந்து மிரட்டிட்டு போயிருப்பார். அந்த படத்தில் அவர் கௌரவ தோற்றமாக தான் இருந்தாலும் புஷ்பா டூவில் வந்து லீட் கொடுத்துருப்பாங்க. அவர் தான் அந்த படத்தில் முழு நீள வில்லனாக வருவார். அதே மாதிரி புஷ்பா ஒன் படம் ரிலீஸுக்கு முன்னாடி பகத் பாசிலுடைய வந்து ஒரு கேரியர் எந்த அளவில் இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் புஷ்பா படம் ரிலீஸுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட வந்து ஏகப்பட்ட ஹிட் படம் கொடுத்துட்டாரு. விக்ரம், மாமன்னன் இந்த மாதிரி படங்கள்லாம் வித்தியாசமான ஒரு ரோல் பண்ணி ஒரு பெரிய அளவில் ஒரு ரீச் ஆகிட்டார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்த வேட்டையன் திரைப்படத்தில் கூட ஒரு ரோல் பண்ணியிருப்பார். அதில் ரஜினியவே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவர் சூப்பராக பண்ணியிருப்பார். அப்படிப்பட்டவர் இப்போ வந்து புஷ்பா டூ நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா படம் வெளியாக போகுது. புஷ்பா ஒன் திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு பகத் பாசில் வந்து இரண்டுலேருந்து மூன்று கோடி ரூபா வரை சம்பளம் பெற்றதாக சொல்கிறாங்க. ஆனால் புஷ்பா டூ வெளியாக போகும்போது அவருடைய மார்க்கெட்டே வேறு லெவலில் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இந்த படத்துக்காக அவர் வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கோடி ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இது உண்மையாகவே இருக்கலாம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அவர் வந்து ஒத்தான நடிகர் தான். அவர் கொடுக்குற சம்பளத்துக்கு மேலேயே வேலை செய்வார். அந்த அளவுக்கு அவர் வந்து நடிப்பு திறமையை காமிச்சு வெவ்வேறு வெரைட்டியாக காமிக்கிறதுல பகத் பாசில மிஞ்ச முடியாது. புஷ்பா டூ திரைப்படம் வந்து பேன் இந்தியா லெவலில் வெளியாக போகிறனால இந்த படம் வெளியீட்டுக்கு அப்புறமா பகத் பாசிலோட மார்க்கெட் இன்னும் வந்து பெரிய அளவுக்கு உச்சத்துக்கு போங்கிறத எந்த சந்தேகமும் இல்லை. இது போன்ற சினிமா தகவல்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.